எறா பிரியாணி ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதோடவே பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்து கட் பண்ணி வச்ச 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதோடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதோடவே அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்து நல்லா வதங்கினதும் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதோடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குழைவா வதங்கினதும் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 1/4 கப் தயிர் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் எறா சேர்த்துக்கலாம். எறா சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. எறாலேருந்து தண்ணி வரும். இப்போ அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதும் அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரெயின் ஆகி இந்த மாதிரி வந்ததும் 1 ஸ்பூன் நெய், கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, கேசரி கலர் பவுடர் எல்லாம் சேர்த்துட்டு தம் போட்டுக்கலாம். 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 20 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான எறா பிரியாணி ரெடி.